வரவேற்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. உங்கள் தோழன் அறக்கட்டளையின் சார்பாக 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கல்வி உதவி வழங்கும் இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, மேடைக்கு முன்னால் ஆர்வத்தோடு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அன்பர்களே, இஸ்லாமிய மார்க்கத்திலே கல்விக்கு மிக அதிகமான முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு செய்தி போதுமானது. உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை மனிதர்களுக்கும் வழிகாட்டுவதற்காக இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறைவேதமாம் குர்ஆன் ஷரீஃபிலே முதன் முதலில் இறைவன் பேசிய திருமறை வசனம் இக்ரா, படிப்பீராக, ஓதுவீராக என்ற வசனம்தான். கரஅ என்றால் படித்தான் என்ற அர்த்தம். இறைவன் தன்னை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபில் பல இடங்களில் பேசுகிறார். அதில் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், தனக்குடைய உயர்ந்த பண்பான அன்பு செலுத்துவது, அளவற்ற அன்பாளன் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அடுத்து பேசுகிற பொழுது அல்லமல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை இறைவன் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுப்பது, கற்றுக்கொள்வது, படிப்பது, ஓதுவது. திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்துல் கலம் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கு. பேனா என்ற பெயரிலேயே ஒரு தனி அத்தியாயம் இருக்கிறது. நீங்கள் ஒட்டுமொத்த குர்ஆன் ஷரீஃபையும் ஆராய்ந்து பார்த்தால் கல்வியாளர்களை திருக்குர்ஆன் ஷரீஃப் மேம்படுத்தி உயர்வுபடுத்தி பேசுகிறது. கல்வி ஞானம் இல்லாதவர்களை திருக்குர்ஆன் ஷரீஃப் தாழ்வான நிலையிலேயே பேசுகிறது. மிக தெளிவாக ஒரு திருமறை வசனத்தில் இறைவன் இறை தூதரை பார்த்து சொல்லுகிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கல்வி ஞானம் உடையவர்களும் கல்வி ஞானம் இல்லாதவர்களும் சமமாகுவார்களா என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எந்த சமூகம் கல்வி ஞானத்தால் தன் அறிவாற்றலை வளர்த்து கொண்டதோ அந்த சமூகம் இந்த உலகத்தில் உயர்வான சமுதாயமாக போற்றப்படும். எந்த சமூகம் கல்வி ஞானத்தை விட்டு தூரமாக தன்னை விலக்கிக் கொண்டதோ, தன்னுடைய அறிவாற்றலை வளர்த்து கொள்ளவில்லையோ, அந்த சமுதாயம் உலகத்தில் அனைத்து மக்களாலும் தாழ்வான நிலையில் தான் பார்க்கப்படும். நான் இரண்டு நிகழ்வை சுருக்கமாக சொல்லி எனக்கு பின்னால் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் உங்களுக்கு முன்னால் சொற்பொழிவாற்ற இருக்கிறார்கள். ஒன்று, இஸ்லாமிய வரலாற்றிலே முதன் முதலாக நடந்த யுத்தம் பத்ருடைய யுத்தம். அதில் சுமார் 70 நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட சிறைவாசிகளை இறைத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஷ்டஈடு வாங்கிக் கொண்டு விடுதலை செய்தார்கள். அவ்வாறு விடுதலை செய்கிற பொழுது யார் யாருக்கு கல்வி ஞானம் இருக்கிறதோ அந்த கைதிகளை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் முஸ்லிம்களில் யார் யாருக்கு எழுத படிக்க தெரியாதோ அவர்களுக்கு கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுத்து விட்டு அதற்கு பகரமாக நீங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளலாம் என்பதாக சொன்னார். ஒரு சிறை கைதி இடத்தில கல்வியை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி பேசுகிறார்கள். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கல்வி ஞானத்தை இஸ்லாமிய மக்களிடத்தில், அந்த நேரத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் முஸ்லிம்களுக்கு விரோதிகள், முஸ்லிம்கள் அவர்களுடைய பார்வையில் விரோதிகள். விரோதியிடமிருந்து கூட கல்வி ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு, சமுதாயத்திற்கு பாடமாக சொல்லித் தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த பத்ருடைய நிகழ்வு.
இது சுதந்திர தின விழாவினுடைய கொண்டாட்டம் என்பதால் நான் மகாத்மா காந்தி அவர்களை பற்றி ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன். நமக்கெல்லாம் மகாத்மா காந்தியை மிகவும் நன்கு தெரியும். நாம் புத்தகத்தை நிறைய படித்திருக்கிறோம். தேச தந்தை மகாத்மா காந்தி அகிம்சை போராட்டத்தின் மூலமாக இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார் என்ற வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, மகாத்மா காந்திக்கு மகாத்மா காந்தி மகாத்மா என்று பெயர் சூட்டியது யார்? அவர் அகிம்சை போராட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்த சொல்லி வழிகாட்டியது யார்? நீங்கள் வரலாற்றை எடுத்து ஆய்வு செய்து பார்த்து என்று சொன்னால், அகிம்சை போராட்டத்திற்கு முன்னால் ஆங்கிலேயர்களை ஆயுதத்தை கொண்டு இந்திய மக்கள் எதிர்த்து போராடினார்கள். நிறைய ஆயுத போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அது சிப்பாய் கலாமா இருக்கட்டும், பிளாசி போரா இருக்கட்டும், பல யுத்தங்கள். அப்படிப்பட்ட ஒரு யுத்தத்திலே ஷேகுல் ஹிந்த் மஹமூத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற மிகப்பெரிய பேரறிஞர் ஆங்கில எதிர்த்து போரிட்டு கைது செய்யப்பட்டு மால்டா சிறையிலே அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். சுமார் 3 வருஷ காலம் 7 மாத காலம் சிறை கைதியாக ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் அவர்கள் சொல்லனா துயரத்தை அனுபவித்தார்கள். 3 வருஷம் 7 மாதங்களுக்கு பின்னால் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இவர்கள் குற்றவாளி இல்லை என்பதாக நீதிபதி தீர்ப்பு சொல்லி விடுதலை செய்கிறார். விடுதலை செய்யப்பட்ட ஷேகுல் ஹிந்த் மஹமூத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை மும்பை துறைமுகத்தில் வரவேற்பதற்காக பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள், மிக முக்கியஸ்தர்கள், பல நபர்கள் சென்று வரவேற்கிறார்கள். அப்படி வரவேற்கக்கூடிய நபர்களில் காந்திஜியும் ஒருவர். அந்த வரவேற்புரை முடிவடைந்ததற்கு பின்னால் ஒரு அறையிலே அமர்ந்து அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி, ஆங்கில எதிர்த்து எப்படி போர் செய்வது என்பதை பற்றி நீண்ட ஆலோசனை நடைபெறுகிறது. அந்த ஆலோசனையின் முடிவில் நாம் போராட்டத்தின் வியூகத்தை மாற்ற வேண்டும், இனிமேல் ஆங்கில எதிர்த்து ஆயுத போராட்டம் வேண்டாம், அகிம்சை போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதாக முடிவு செய்யப்படுகிறது. இந்த அகிம்சை போராட்டத்திற்கு யாரை நாம் பொறுப்புதாரியாக தளபதியாக நியமனம் செய்வது என்ற ஆலோசனை வருகிற பொழுது ஷேகுல் ஹிந்த் மஹமூத் ஹசன் அஹமத்துல்லா அவர்கள் தான் சொன்னார்கள், என்னை வரவேற்கிற பொழுது ஒரு நபரை இவர் இளம் பாரிஸ்டர் என்பதாக சொல்லி அறிமுகப்படுத்தினீர்களே, அந்த வழக்கறிஞரை கூட்டுவார்கள் என்று சொன்னார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய காந்திஜி தான். அழைத்து வரப்பட்டது. ஷேகுல் ஹிந்த் மஹமூத் ஹசன் அஹமத்துல்லா சொன்னார்கள், அகிம்சை போராட்டத்திற்கு இவரை நான் தலைவராக முன்மொழிகிறேன், நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டார்.
எல்லோரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். அகிம்சை போராட்டத்திற்கு காந்திஜி அவர்களை முன்மொழிந்து தலைமை பொறுப்பெடுப்பதற்கு வழிகாட்டியவர்கள் ஷேகுல் ஹிந்த் முகமது ரசமுத்துல்லா என்ற ஒரு பேரறிஞர். ஏன் இவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால், இவரிடத்தில் கல்வி ஞானம் இருக்கிறது, ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார், சட்ட ரீதியாக நிதானமாக ஆங்கில எதிர்த்து போரிடுவதற்கு இவர் மிக தகுதியானவர். மட்டுமல்ல, முஸ்லிம்கள் மிகுதமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்வதன் காரணமாக இது முஸ்லிம்களுக்கும் ஆங்கிலேயர் நடக்கக்கூடிய ஒரு யுத்தம் போன்று ஒரு மாய தோற்றத்தை ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்துகிறார்கள். எனவே தலைமை பொறுப்பில் சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு இந்து பிராமணர் தலைமை பொறுப்பெடுத்து நடத்துவது என்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்று முன்மொழிந்தவர்கள் ஷேகுல் ஹதீஸ் மஹமூத் அஸ்ஸலாமுல்லா அவர்கள். எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். அன்றிலிருந்துதான் காந்திஜி அவர்கள் அஹிம்சை போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பு எடுக்கிறார்கள். ஜமியத்துல் உலமா ஹிந்த் என்ற ஒரு பெரும் அறிஞர்களுடைய அமைப்பு இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்தை மக்களுடைய உள்ளத்தில் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் காந்திஜி அழைத்து சென்று மக்களுக்கு முன்னால் அறிமுகப்படுத்துகிறார்கள். இவர்தான் நம்முடைய இந்திய தேசத்தில் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பெடுத்திருக்கிறார்கள் அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அறிமுகப்படுத்துகிற பொழுது ஒரு பொதுக்கூட்டத்தில் மௌலானா அப்துல் பாரி பரங்கி மஹல்லி என்ற ஒரு அறிஞர் தான் காந்திஜி அவர்களுக்கு மகாத்மா என்ற சிறப்பு பட்டத்தை சூட்டுகிறார். சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றிலே அகிம்சை போராட்டத்தில் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தவர்கள் மகாத்மா காந்தி என்ற வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு மகாத்மா காந்தி என்று பெயர் சூட்டியது ஒரு முஸ்லிம் அறிஞர் என்பதையும், மகாத்மா காந்தியை இந்த பொறுப்பில் தலைமை வகிக்க வேண்டும் என்று வழிகாட்டி முன்மொழிந்து அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்தது ஒரு அறிஞர், முஸ்லிம் அறிஞர் என்பதையும் நம்ம எத்தனை நபர்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்துக்களும் முஸ்லிம்களும் தோளோடு தோள் கொடுத்து தங்களுக்கு மத்தியில் எந்த விதமான நெருடர்கள், மனக்கசப்புகள், வகுப்பு துவேஷங்கள் எதுவும் இல்லாமல் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நானும் இந்தியர், நீனும் இந்தியர், எங்கிருந்தோ வந்த வெள்ளையன் நம்முடைய நாட்டை கைப்பற்றிக் கொண்டு நம்மை அடிமையாக நடத்தி கொண்டிருக்கிறானே, வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து எழுப்ப வேண்டும் என்று ஒன்றுபட்டு ஒற்றுமையாக ஒரு கல்வி சிறந்த கல்விமானாக இருந்த, வழக்கறிஞராக இருந்த மகாத்மா காந்திக்கு பின்னால் அணிவகுத்த காரணத்தினால்தான் இந்த தேசத்திற்கு மிக சீக்கிரத்தில் சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திர போராட்டத்திற்கும் கல்விக்கும் கூட மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அன்பான பெருமக்களே, நாம் நன்கு படிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை சிறந்த முறையில் கல்வியாளர்களாக உருவாக்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தளவிற்கு இஸ்லாமிய வழிகாட்டுதல்கள் ஒரு குறிப்பிட்ட சாராதான் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. எல்லோரும் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி கற்றுக்கொள்வது என்பது உலகத்தின் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடாது. கல்வி கற்றுக்கொள்வது என்பது என்னுடைய அறிவாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும், என் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய அறிவாற்றல் மூலமாக, என் திறமையின் மூலமாக சக மனிதனுக்கு என்னால் முடிந்த தொண்டு செய்ய வேண்டும், என்னால் முடிந்த சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் உங்கள் தோழன் அறக்கட்டளையின் மூலமாக கல்வி உதவி தொகை வழங்கப்படக்கூடிய இந்த நிகழ்வை திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நான் மனமகிழ்வோடு மனம் நிறைவாக வாழ்த்தி என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை புரிந்து கொள்வானாக. இந்த நிகழ்வின் மூலமாக இன்னும் இன்னும் கல்வியாளர்கள் அதிகமாக உருவாகுவதற்கு இதுபோல நிகழ்வை இறைவன் காரணமாக ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.